Hi guys, welcome to our academy. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து COIMBATORE ARO அதற்குரிய ஒரு அருமையான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம வந்து இப்போ லான்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாடலுக்குரிய டெஸ்ட் பேட்ச் INDIAN ARMY வே அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் நடக்கக்கூடிய ஏஆர்ஓக்குரிய ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். ஓகேங்களா? இப்போ இதை பார்த்துட்டீங்கன்னா என்னென்ன போஸ்ட்டுக்குரிய டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா ஜென்ரல் டியூட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேன், அப்புறம் டெக்னிக்கல், அப்புறம் கிளர்க்கு அண்ட் ஸ்டோர் கீப்பர், இந்த எல்லாத்துக்குமான ஒரு டெஸ்ட் பேட்சாக மொத்தம் 25 டெஸ்ட் மாடல் டெஸ்ட் அமைந்திருக்கு. ஓகேங்களா? மொத்தமாக டெஸ்டோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து இந்த டெஸ்ட் எப்படி நடக்க போகுது அதுக்குரிய டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஓகேவா? அதாவது கடந்த வருடம் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல எப்படி அந்த கொஸ்டின் இருந்ததோ அதன் அடிப்படையில இந்த வருஷம் நம்ம தயாரிச்சிருக்கோம். ஓகே, எப்பவுமே ஒரு எக்ஸாம்னா இதுக்கு முன்னாடி எப்படி நடந்ததோ அதன் அடிப்படையில் தயாரிச்சாதான் இந்த எக்ஸாம் நான் சக்சஸ்ஃபுல் ஆகலாம். ஓகேங்களா? இது நம்மளுடைய வேலூர் பிரான்ச் அண்ட் அப்புறம் திருச்சி பிரான்ச்சோட டீடைல்ஸ். இப்போ தேர்வுக்கான அறிவுரை. ஓகே, அதாவது எப்படி எப்படி தேர்வு நடைபெறும், நம்ம எப்படி தான் இதை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இந்த தேர்வு வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறது ஒரு சின்னதா இதோட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதுக்கப்புறம் இதோட பை லிங்க், இந்த நீங்க டெஸ்ட் சீரிஸை பர்ச்சேஸ் பண்றவங்க பை லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, தேர்வானது காலை 10 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். விடைத்தாள் சரி வினாத்தாள் பார்த்தீங்கன்னா ஆங்கில வடிவில் மட்டும்தான் அமைந்திருக்கும். ஓகேங்களா? ஏன்னா வந்து ஓகே, அங்க நடக்கக்கூடிய எக்ஸாம் எதுல மட்டும் தான் இருக்கும், இங்கிலீஷ்ல மட்டும் தான் இருக்க போகுது. அடுத்து பாருங்க, தேர்வு குறித்த தேதியில் தவறாமல் நடைபெறும். வினாத்தாள்கள் PDF வடிவில் கொடுக்கப்படும், அதை பிரிண்ட் செய்து நீங்க பயிற்சி செஞ்சுக்கலாம். அடுத்து வினாத்தாளுக்குரிய விடைகள் PDF வடிவில் மட்டுமே கொடுக்கப்படும். தேர்வு முடிந்த பிறகு அதனை கொண்டு தேர்வர்கள் தங்களது விடையை சரிபார்த்துக் கொள்ளும். ஒண்ணுல ஆன்சர் கீ. ஓகே, அடுத்து கண்டிப்பா OMR sheet அப்படிங்கிற விஷயம் இருக்குது, அதுவும் நீங்க நம்ம கொடுத்துருவோம். அதை நீங்க மொத்தமா பிரிண்ட் அவுட் போட்டு நீங்க அதை எடுத்துக்கலாம். அடுத்து முந்தைய ஆண்டு வினாத்தாளின் அடிப்படையிலே வினாக்கள் அமைந்திருக்கும். இதெல்லாம் வந்து டெஸ்ட் டீடைல்ஸ். ஓகே, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க். ஓகேவா? அதாவது ஒரு சில எக்ஸாம்ல நம்ம தெரிஞ்ச கேள்வி எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அது தவறு. ஒரு சில எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க், அதாவது நீங்க ஏதாவது ஒரு கொஸ்டினை தப்பா மார்க் பண்ணீங்கன்னா அது தப்பா மார்க் பண்ணதுக்காக மைனஸ் பண்ணுவாங்க, அதுக்குரிய மார்க் தான் நெகட்டிவ் மார்க் சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஜிடிக்கு ஜெனரல் டியூட்டி போஸ்டிங்க்கு ட்ரேட்ஸ்மேனுக்கும் 0.25, ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளவு நெகட்டிவ் மார்க் 0.25, இப்போ கால் மார்க் வந்து நெகட்டிவ் மார்க். அடுத்து கிளர்க்கு, ஸ்டோர் கீப்பர், டெக்னிக்கலுக்கு வந்து 0.5, அரை மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்கா இருக்கு. ஓகேங்களா? அப்ப நெகட்டிவ் மார்க் பாத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு நெகட்டிவ் மார்க் இருந்ததுன்னா நம்ம எல்லா கொஸ்டின் தெரிஞ்சா மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். அதுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்க முழுவதுமா பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து வந்து நம்ம டெஸ்ட் ஷெட்யூல் எல்லாம் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாம் உங்களுக்கு பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஜிடிக்கு என்ன பேட்டர்ன் இருக்க போகுது சொல்லிட்டு நெகட்டிவ் மார்க் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஜிகே பாருங்க, 15 கொஸ்டின் கேட்கிறாங்க, ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க், மொத்தம் 30 மார்க். அடுத்து பாருங்க, ஜெனரல் சயின்ஸ் 20 கொஸ்டின் இருக்குது, அதுக்கும் 2 மார்க், 40 மார்க். மேத்தமெட்டிக்ஸ் 15 கொஸ்டின் இருக்க போது 30 மார்க். மொத்தமா கூட்டினோம்னா 50 கொஸ்டின் 100 மார்க் இருக்குது. அதே மாதிரி ட்ரேட்ஸ்மேனுக்கும் ஓகே சேம் பேட்டர்ன், எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது, ரீசனிங் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, கிளர்க்குக்கும் எஸ்கேடிக்கு போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 இருக்குது. எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? இங்கிலீஷ்ல ஒரு கேட்டகரி இருக்கு, 25 கொஸ்டின் அதிகமாகவே இருக்கு இங்கிலீஷ். இதுக்கு வந்து 4 மார்க் கொடுத்துருக்காங்க, இங்க அதிகம். ஓகே, அதே மாதிரி ஜிகேவுக்கு ஒரு கொஸ்டினுக்கு 4 மார்க், 5 கொஸ்டின் 20 மார்க், சயின்ஸுக்கு 5, மேக்ஸுக்கு 10, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து 5. ஓகே, எல்லாத்துக்கும் எக்ஸாம் ஹவரை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் 1 hour 1 hour 1 hour தான் எல்லாத்துக்கும் சேம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நமக்கு டெஸ்ட் ஷெட்யூல். ஓகே, நம்மளோட டெஸ்ட் ஷெட்யூல் எப்படி போக போகுது, நீங்க இதை எப்படி பயன்படுத்திக்கலாம், என்ன டேட்ல என்னென்ன டெஸ்ட் நடக்கும், அதுதான். ஓகே, எல்லாமே ஒரு ஃபுல் டெஸ்டாக மொத்தம் 100 கொஸ்டின், இங்க 200 200 200 100 மார்க், இங்க 200 மார்க் ஆகும். என்னென்ன டேட் பாருங்க, அல்டர்னேட்டிவ் 15, அடுத்து ஒரு நாள் கேப், அடுத்து 17, 17, அடுத்து 18 கேப், 19. அப்ப அந்த கேப் எதுக்காக கொடுக்குறோம்? இந்த கேப்ல நீங்க அதை பயன்படுத்திக்கணும், ஃபுல்லா நீங்க படிக்கணும், படிச்சு ரிவிஷன் பண்ணணும். அதுக்காக மொத்தமா 25 டெஸ்ட் ஷெட்யூல். ஓகே, அந்த டெஸ்ட் ஷெட்யூல் அப்புறம் பை பர்ச்சேஸ் லிங்க், இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்மி அக்னி வீரராகவும் மாறிடுவோம். ஓகேங்களா? Thank you.